Sindhu Bhairavi next week new promo. காயத்ரியோடைய கல்யாணத்துல எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. காயத்ரி திடீர்னு வந்து மயங்கி விழும்போது அப்போ வந்து என்னாச்சு, பொண்ணு ஏன் மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு போது செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது காயத்ரி கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. கேட்ட உடனே எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. என்னது, கல்யாணம் ஆகாததுக்கு முன்னே இவ கன்சீவாக இருக்காளா அப்படின்றாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து சம்மதி என்ன நடந்துட்டுருக்கு, உங்கள் பையன் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்கிறாங்க. சிவா என்ன சிவா இது, பெரியம்மா உண்மையாகவே காயத்ரி கன்சீவாக தான் இருக்கா அப்படின்றாங்க. அந்த ஒரு விஷயத்த அவங்களால ஏற்றுக்க கூட முடியல. இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா இதுதான் உண்மையும் கூடன்றாங்க. கன்சீவாக தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்பவே திகைச்சு போயிருக்காங்க. உடனே வந்து இதுக்கு காரணம் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய இசக்கி இதுக்கு காரணம் நான் தான்றாங்க, இவளுடைய வயிற்றுல வளர்கிற குழந்தைக்குன்றாங்க. என்னது நீ? ஆமாம், ஒரு நாள் வந்து காயத்ரி வந்து ஃபுல்லாக வந்து மயக்கத்தில் இருந்தா அப்போ அவகிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஆறுமுகம் சிவாலாம் போயிட்டு இசக்கியை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. படுபாவி இப்படி பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.